வணிகவரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ வ வேலு, வணிகவரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி நாலு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ரெண்டு மாநில வரி அலுவ அலுவலக கட்டடங்கள், பன்னெண்டு சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்கள் மற்றும் செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் ஆகிய இரண்டு சார் பதிவாளர் அலுவலகங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி அதிநவீன தொழில்நுட்பத்துடன் எளிய முறையில் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு சேவைகள் வழங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டுவதில் தொடர்ந்து முதன்மை துறையாக செயல்பட்டு வரும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறைக்கு இன்று ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி அறுபத்து ஒன்பது கோடியில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கழுகுமலை, விளாத்திகுளம் மற்றும் ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு வீரவநல்லூர், முக்கூடல், தென்காசி மாவட்டம் சிவகிரி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மற்றும் பெருநாழி, கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் மற்றும் குமராட்சி, தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் உள்ளிட்ட பன்னிரண்டு இடங்களில் புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்களையும், செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தினை பிரித்து புதியதாக உருவாக்கப்பட்ட நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகங்களையும், மேலும் வணிக வரித்துறைக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பத்து மூன்று கோடியில் திருப்பூர் மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட தாராபுரம் வணிக வரி அலுவலகம், ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி இரண்டு கோடியில் திருநெல்வேலி மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட சங்கரன் கோவிலில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய வணிக வரி அலுவலக கட்டடங்களையும் திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பாக நெஞ்சார்.
வணிகவரி மற்றும் பதிவுத்துறைக்கு புதிய அலுவலகங்கள் மற்றும் கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்கள் மற்றும் அரசு செயலர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை ஆகியோர்களுக்கு எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.